ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நானே கிச்சனுக்கு வந்து அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கலான்னு பிளான் பண்ணேன். எல்லா ஃபார்முலாவும் கரெக்டாக போட்டு தான் தோசை ஊற்றினேன். பட்டு வாட் ஹேப்பன்னு தெரியல, தோசை இப்படி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள். என்ன தெரியல, இருந்தாலும் இந்த தோசையை எங்கள் மம்மிகிட்ட கொடுக்குறேன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா.
ஆ சொல்லியா? இது என்னய்யா?
தோசைம்மா.
உன்னை காலேஜில் படிக்க வச்சு ஒரு தோசை கூட ஊற்ற தெரியல பாரு.
காலேஜில் படித்ததுக்கு தோசை ஊற்றுறதுக்கு என்னவா இருக்கு?
நாளைக்கு ஒருத்தி வருவா, அவளுக்கு ஆர்டின் தோசை ஊற்றி கொடு.
என்ன தோசை?
ஆர்டின் தோசை, ஆர்டின் தோசை.
உங்களுக்கும் ஊற்றி தருவேப்பா.
எது ஆகிறியோ இல்லையோ தோசை மாஸ்டர் ஆயிரு.